தமிழக குரலிலிருந்து செய்தியாளர் இன்பராஜ். இப்போ இருப்பதுன்னா ஒன்றாவது மண்டலம் தலைவரிடம் மக்களிடம் குறைகளை கேட்குவது என்னவென்று என்று அவர்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
மக்களுடன் முதல்வருக்கு நம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி வந்து இப்போ வந்து பொதுமக்கள் வந்து ஆர்வத்துடன் அவங்களுடைய குறைகளை வந்து நேரடியாக என்னென்ன பிரச்சனைகள் என்று தெரிவிக்கிறாங்க. மக்கள் இது ரொம்ப வரவேற்கிறாங்க. உடனுக்கு உடனே செஞ்சு தரோன்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரிகளும் ஆர்வத்துடன் செஞ்சு கொடுக்குறாங்க.
என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது?
14 டிபார்ட்மெண்ட் இருக்குது. காவல்துறை இருக்குது, வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு அமைப்பு சாரா, அப்புறம் வந்து ஆதி திராவிடர், சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, மாநகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கும் திட்டம், அப்புறம் வந்து இபி, வருவாய் அலுவலர், அது போன்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டு, ஊனமுற்றோர் டிபார்ட்மெண்ட்டு, இ சேவை மையம் எல்லாமே இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்துடன் இங்கே வந்து 3 வார்டு நடந்துட்டுருக்கு. 7வது வார்டு, 8வது வார்டு, 6வது வார்டு வரல. இப்போ வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இபி வந்து பேர் மாற்றம் செஞ்சு உடனடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம் தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தாங்க பயனாளி வந்து அதை குறைய சொல்லுவாங்க. என்ன
கொடுத்த உடனே சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண விடாமல் சீக்கிரமாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி. முதல்வருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இது
எல்லாருமே பயனடைவதனால ரொம்ப thanks எல்லாருக்குமே. இந்த முகாம் போட்டு
இந்த மக்களோட
மக்களுடைய முதல்வர் முகாம் வந்து மக்களை வரவேற்று சீக்கிரமாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. முதல்வருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதனால் மக்கள் எல்லாருமே ரொம்ப பயனடைஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி.